ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சாஃப்டான அப்பம் தாங்க பார்க்க போகிறோம். எண்ணெயே குடிக்காது சுத்தமாக, ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க அந்த அப்பம் எப்படி செய்யறதுட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கால் கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. வீட்டில் அரைச்ச இடியப்ப மாவு கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வறுக்காத வெள்ளை ரவை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட் உப்பு சேர்த்துக்கலாங்க. அந்த உப்பு சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது கூடவே ஒரு கப்பு ஜீனி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விடலாம். அடுத்ததாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவை கரைச்சிக்கலாம். அதாவது இட்லி மாவு பதத்துக்கு இருந்தால் போதுங்க, கரெக்டாக இருக்கும் அப்போ ஊற்றுறதுக்கு. ரொம்பவும் தண்ணியாச்சுன்னா எண்ணெயில் ஊற்றும் போது பிரிஞ்சு வந்துடும். நம்ம இட்லி மாவுக்கு எப்படி மாவு அரைப்போமோ அந்த அளவு அந்த பதத்துக்கு அந்த மாவு இருந்தால் போதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இட்லி மாவு பதத்துக்கு கரெக்டாக இருக்குங்க. இது கூடவே ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி கொஞ்சம் நிறையா சேர்த்தோம்னா சாப்பிடும்போது நல்லா வாசனையாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஏலக்காய் பொடி சேர்த்தாச்சு. இதையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சிடலாம். கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊறட்டுங்க. நம்ம பேக்கிங் சோடாலாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இது நல்லா ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து ஒரு முப்பது நிமிஷம் கூட ஊறட்டுங்க. ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்படி ஊறினா தான் அப்போ நல்லா புசு புசுன்னு எலும்பி வரும். எண்ணெயும் அதிகமாக இழுக்காதுங்க. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் கெட்டியாக வந்திருக்கு, இன்னுமே கெட்டியாக வந்துருச்சுங்க. இப்போ நம்ம ரவையெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதனால் நான் ரவையெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா ஒரு குழிக்கரண்டி எடுத்துகிட்டு இந்த அப்பம் ஊற்றி எடுத்துடலாங்க. சின்ன கடாய் இருந்துச்சுன்னா ஒரு ஒரு அப்பமாக போட்டு எடுங்க. கடாய் கொஞ்சம் நல்லா அகலமாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு அப்பம் போட்டு போட்டு எடுங்க. போட்ட உடனேயே திருப்பிடாதீங்க. கொஞ்சம் புசுன்னு எழுந்து எலும்பி வந்ததுக்கப்புறமா கரண்டியை வச்சு திருப்பி விடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா அடிக்கடி திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் ஈவனாக எல்லா பக்கம் ஒரே மாதிரியாக வெந்து வருங்க.
அவ்வளோதாங்க. கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா அப்பத்தை வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி இருக்கிற எல்லா மாவையும் நம்ம ஊற்றி எடுத்துடலாங்க. பாருங்கள், நல்லா அப்பம் ஊற்றும் போது நல்லா புசு புசுன்னு நல்லா எலும்பி வருது பாருங்கள். நான் பேக்கிங் சோடா கண்டிப்பாக சேர்க்கவே இல்லைங்க. ஆனால் எப்படி எலும்பி வருது பாருங்கள். கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்கலைங்க. அப்பமும் நல்லா சாஃப்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த ஸ்பெஷல் பஞ்சு போல் அப்பம் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.